Hello guys, welcome to Saanvi Boutique. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது pure காட்டன் sarees collection தான் பார்க்க போகிறோம். இந்த சாரீல பார்த்தீங்கன்னா டபுள் சைட் பார்டர் வரும். ஒயிட் கலர் பார்டர்ல அழகான மேங்கோ டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. அண்ட் வந்து saree ஃபுல்லாகவே உங்களுக்கு ஸ்கொயர் ஷேப்ல ஃப்ளவர் டிசைன்ஸ் வரும். சாரியோட பல்லு பார்த்தீங்கன்னா சேம் ஒயிட் கலர்ல மேங்கோ டிசைன்ஸ் அண்ட் ஃப்ளவர் டிசைன்ஸ்ல வரும். இந்த சாரீக்கு வந்து இதுக்கு கான்ட்ராஸ்டா இந்த கிரே கலர்ல மேட்சிங் பிளவுஸ் இருக்கு நம்ம கிட்ட. இந்த சாரீக்கு இதான் மேட்சிங் பிளவுஸ். இந்த உங்களுக்கு இந்த பல்லு கலர்ல இந்த மேட்சிங் பிளவுஸ் உங்களுக்கு வரும். இந்த சாரீஸ்லேயே நம்ம கிட்ட ரிமைனிங் ஃபோர் கலர்ஸ் அவைலபிள் இருக்கு. நான் உங்களுக்கு வீடியோல ஷோ பண்ணி காட்டுறேன். ஃபர்ஸ்ட் கலர் பார்த்தீங்கன்னா பிங்க் கலர். பிங்க் கலருக்கு உங்களுக்கு எல்லோ கலர்ல மேங்கோ டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. சேம் இதே கலர்ல தான் உங்களுக்கு மேட்சிங் பிளவுஸ் வரும். அண்ட் நெக்ஸ்ட் கலர் பார்த்தீங்கன்னா ஒரு ப்ளூ கலர். ப்ளூ கலருக்கு கிரீன் கலர்ல மேங்கோ டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. பல்லு ஃபுல்லாவே இதே டிசைன்ஸ் ரிப்பீட் ஆகும். இதோட பிளவுஸும் சேம் இதே கிரீன் மேங்கோ டிசைன்ல பிளவுஸ் வரும். செப்பரேட் பிளவுஸ் பீஸ் வரும் உங்களுக்கு. அண்டு நெக்ஸ்ட் கலர் பார்த்தீங்கன்னா ப்ரௌன் கலர். ப்ரௌன் கலருக்கு பிங்க்ல மேங்கோ டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு ஷேடு. ஆரஞ்சுக்கு ப்ளூல மேங்கோ டிசைன்ஸ் வரும். பிளவுஸ் லென்த் பார்த்தீங்கன்னா ஒன் மீட்டர் செப்பரேட் பிளவுஸ் வரும் உங்களுக்கு. இந்த சாரீஸ் எல்லாமே நம்ம கிட்ட அவைலபிள்ஸ் இருக்கு. அண்ட் இந்த சாரீஸோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ரொம்பவே அஃபோர்டபுள் தான். Only five fifty plus shipping தான். All over India shipping available இருக்கு. எந்த சாரீஸ் உங்களுக்கு வேணுமோ நீங்க ஒரு ஜஸ்ட் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீன்ல தெரியல வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்க. அண்ட் thank you for வாட்சிங்.